இப்போ இந்த கருத்து கணிப்பு விவகாரம் தவெகவினர் பெருசா பேசுறாங்க. ஆனா களத்துல அது வேற மாதிரி இருக்கு. சோ இந்த மாதிரியான இந்த 18% ஆகட்டும், அதுக்கப்புறம் அவர் மாத்துறது, அதுக்கப்புறம் இந்த கருத்து கணிப்பு, இதெல்லாம் வந்து ஒரு பர்செப்ஷனை விஜய் வந்து ஒரு இதா இருக்காரு, ஒரு பலமா இருக்காரு, பலமா இருக்காரு, பலமா இருக்காருன்னு ஒரு பேசுபொருளை உருவாக்குறதுக்காக மட்டும்தான் இதை தொடர்ச்சியா பேசுறாங்க.
நீங்க இப்போ நம்ம பேசணும்ல, 4% வாங்கின இவரு 10% 10 ஓட்டு 10 சீட்டு வருவாருன்னு அவன் போட்டிருக்கான்னா, அவன் ஒரு இம்மெச்சூரா சும்மா ஏதோ அவன் எவனோ ஒருத்தன் போட்டு விட்டான், இல்லாட்டி இவங்களே கூட போட்டு விட்டுருக்கலாம். இதை ஒரு யதார்த்தமாக இந்த விஷயத்தை தான் அணுகணும் பத்திரிகையாளர்களாக இருந்தால்.
பேசுபொருள.
இது எப்படி சாத்தியம் அப்படின்றது. அவங்களே இந்த ஒரு சின்ன பசங்க அவங்க பண்றாங்களா, டிஎன் தமிழ்நாடா, டிஎன் தமிழ், அவன் கரெக்டாக கடைசியில் சொல்லிட்டு போவான். அதுல அந்த விஜய் சொல்ற மாதிரி எல்லாம் ஓகே, தி.மு.க கூட தோக்கும்னு சொல்றது கூட நான் ஏத்துக்குவேன். ஆனா அந்த இவரு கட்சி வந்து 10 சீட்டு ஜெயிக்குன்னு சொல்ற பாரு, அதுவே தெரியுது சர்வே எப்படின்னு சொல்லிட்டு போ அப்படின்ட்டு போயிடுவாப்புல. ஏன் சொல்றேன்னா யதார்த்தம் என்ன, அவரு 4, 6%, 6.7%, 8%லாம் வாங்கி கூட நீங்க எவ்வளோ 8% வாங்குறீங்கன்னா அதோடைய அர்த்தம் என்னன்னா ஒரு தொகுதிக்கு 12,000 ஓட்டு உச்சபட்சமா. அப்போ நீங்க ஒரு பார்லிமெண்ட் தொகுதிக்கே 1,00,000 ஓட்டு தான் வாங்குறாரு அவரு. பெரிய உச்சபட்சம் எது நம்ம இது சிவகங்கை இந்த இதெல்லாம்.